Astroglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். இந்த மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு கட்டத்தையும் கடந்து வருகின்ற ஒரு சூழ்நிலையை தான் தருகின்றது. அந்த வகையில பார்க்கும்போது டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். யாருக்கு? ரிஷபராசிக்கு. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அனுபவத்துல இரண்டு கிரகங்களுடைய நிலைப்பாட்டை வைத்துதான் நான் ஒவ்வொரு மாதமும் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். லாப சனியிலிருந்து கர்ம சனியாக வந்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 5, 8 வீட்டை பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை. அதே நேரம் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடகம் வந்தார், திரும்ப கடகத்திலிருந்து மிதுனம் சென்று விட்டார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு குரு வீடு, அந்த ஒரு குரு பகவானுடைய வீட்டை பாத்தீங்கன்னா ஒரு 4 கிரகங்கள், அந்த 4 கிரகங்கள் அங்கு இருக்கின்றன. புதன், செவ்வாய், சுக்கிரன் கூடிய சூரியனும் அங்கு இருக்கின்ற சதுர் கிரக யோகம் என்று சொல்லுவாங்க. ராஜயோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மாதம் டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் ரிஷபத்துக்கு பார்ப்போம். ரிஷபராசி இருக்கக்கூடிய கிருத்திகை 2, 3, 4. ரிஷபராசி இருக்கக்கூடிய ரோஹிணி, ரிஷபராசி இருக்கக்கூடிய மிருகசீரிஷம் 1, 2. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மதில் மேல் புனையாக என்ன செய்வது என்ன பண்ண போறோம் என்ற ஒரு எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் இருந்த ஒரு காலகட்டம் தான். தொழிலாகட்டும் வாழ்வாகட்டும் ஒரு கலங்கி போய் நிம்மதி இல்லாமல் தவித்த ஒரு காலகட்டத்தில் இந்த டிசம்பர் மாதம் பிறக்கின்றது. இந்த வருடத்தினுடைய இறுதி மாதம் என்று இந்த டிசம்பர் மாதத்தை சொல்வேன். ஆனாலும் கூட என்னுடைய அனுபவ சோழி பிரசனத்துல ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இல்லத்துல சுபகாரியங்கள் நடக்கும். காரணம், இதுவரை பிரச்சனைக்குரிய அந்த நிகழ்வுகள் எல்லாம் மாறி பொருளாதார தடைகள் எல்லாம் நீங்கி நிம்மதி தருகின்ற சுபகாரியமே நடக்கவில்லை, ஒரு திருமணம் போன்ற நல்ல நிகழ்வு நடக்கவில்லையே என்ற கலைஞர்களுக்கு இல்லத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கான ஒரு அருமையான ஒரு காலகட்டம். அதே நேரத்துல புண்ணிய தலங்களை தரிசிக்கும் அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான தருணம் இந்த மாதம். குறிப்பா பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய வாழ்வை பொறுத்த வரைக்கும் தொழில் தாங்க, உத்தியோகம் தான். அது நல்லா சிறப்பா இருக்கணும், பிரச்சனை இல்லாம இருக்கணும். குறிப்பா அரசு துறையா இருந்தாலும் பொதுத்துறையா இருந்தாலும் தனியாக ஒரு தொழிலை தொடங்கி செய்து விட்டாலும் கூட எத்தனையோ பிரச்சனைகளை நாம் நேர்கொண்டு வர வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை என்னன்னு பாத்தீங்கன்னா பணம் தானே. அந்த வகையில பார்க்கும்போது உத்தியோகத்தை கொஞ்சம் அதிகமா கவனமா இருங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இறங்கிய ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்களை விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். இது ஒன்றுதான்.
இந்த மாதத்தில் நீங்க பெறக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, சோழி பிரசனம் என்ன சொல்லுதுன்னா, ரிஷபராசியை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களும் பிரச்சனைகளும் நீங்கி குடும்பத்தில் சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. சிலர்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து வாழ்வார்கள். ஒண்ணு தொழிலா இருக்கலாம், இல்ல வாங்கிய கடனை கட்ட முடியாமல் ஒரு நிலையில் இருக்கலாம். எந்த நிலையா இருந்தாலும் அந்த நிலை நல்ல நிலையாக மாறுகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலம். 4 கிரகங்கள் நலமாக சுற்றி வலம் வருகின்ற ஒரு அற்புதமான ஒரு தருணம் இந்த டிசம்பர் மாதம் ரிஷபராசி. ஓரளவு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். ஓரளவுக்கு நன்மைகளை எதிர்பார்க்கலாம். எதிரெல்லாம் நன்மை ஏற்படலாம், குடும்பத்திலையும் தொழிலையும் ஒரு நல்ல நன்மைகளை ஏற்படுவதற்கான சூழ்நிலையை இந்த 4 கிரகங்கள் செய்கின்றன. அதே நேரத்துல உடல்நலை பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சம்பாதித்த அனைத்தும் மருத்துவம் சார்ந்த ஒரு செலவாகத்தான் சந்திப்பது. விரைய செலவை சந்திக்க வந்தவங்களுக்கெல்லாம் அந்த உடல்நல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்து போயிட்டீங்கன்னா உடல் நலம் திருப்திகரமாகவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். குறிப்பா பாத்தீங்கன்னா பணவரவு சற்று தாராளமாக வரும். 4 திசையிலும் 3 திசையிலிருந்து பொருளாதார முன்னேற்றத்துக்கான பணவரவை பொறுத்த வரைக்கும் ஓரளவு தாராளமாகத்தான் இருக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா விரயஸ்தானத்துல யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு அதீத ஆசையின் காரணமாக ஒரு வீடு கட்டுவதாக இருந்தாலும் ஒரு சுபகாரியங்கள் நடப்பதாக இருந்தாலும் கொஞ்சம் சிக்கனமா செய்வது இந்த காலத்தில் சிறப்பு. எதிர்காலம் நல்ல நினைத்து தான் நான் சொல்கின்றேன். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பிறருடன் நெருங்கி பழகுவதை தவிர்க்கவும். இந்த காலகட்டம் இதை நான் சொல்லியே ஆகணும். ஏன்னா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் லாபசனியாக இருந்தவர் கர்மசனியாக மாறுகின்றார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய 5, 8ஆம் வீட்டை பார்வையிடுவதனால நெருங்கி பழகும் போது உறவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் நெருங்கி பழகும் போது சிலருடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வதனுடையோ சில விஷயங்களை தவிர்த்து விடுவது நல்லது. யார் மீதும் அதிக நம்பிக்கை வேண்டாமே. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா களத்திரக்காரங்க என்று சொல்லக்கூடியவன் சுக்கிரன். சுக்கிரனை பொறுத்தவரை சுபத்துவ பாதையில் சஞ்சரிப்பதனால வருண நான் சொன்னேன் அல்லவா, இந்த சுக்கிரன் ஒருவன் தான் இந்த மாதம் முழுவதுமே அற்புதமான யோக பலனை தரக்கூடியவராக இருக்க. ஓரளவு வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் திருப்திகரமான ஒரு மாதமாக அமையும். கவனமாக இருந்து விட்டால், நிதானமாக இருந்து விட்டால் அற்புதமான பலனை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம். கனவுகளில் ஒன்று மெய்ப்படக்கூடியது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா லாபசனியாக இருந்த சனி பகவான் கர்ம சனியாக மாறுவதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், இந்த ஆலயம் சென்று சனி பகவானுக்கு இங்க தரக்கூடிய நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்யுங்கள். ஒரு முக்கியமான விஷயம், இந்த டிசம்பர் மாதத்துலதான் கார்த்திகை. இந்த கார்த்திகையில பாத்தீங்கன்னா நரசிம்மர் கண் திறப்பார் என்று சொல்வார்கள். அந்த வகையில ஒரு முறை சோளிங்கர் சென்றுதான் வாருங்களே. ஏன்னா என்னுடைய அனுபவத்துல உங்களுடைய வெற்றிக்கு தடையாக இருப்பது கண்ணுக்கு முன் தெரியாத, அதாவது கண்ணுக்கு முன் தெரியாத சில சத்துருக்களால் சில பாதிப்புகள் வர இருப்பதனாலையும் அவர்கள் அந்த பாதிப்பிலிருந்து தடை நீங்குவதற்கு அற்புதமான ஒரு வழிபாடு நரசிம்மருடைய வழிபாடு. எத்தனையோ ஆலயங்கள் சென்றிருக்கலாம். ஒரு முறை யோக நரசிம்மரை நீங்கள் அந்த சோளிங்கர் சென்று தரிசிப்பீர்களானால் அற்புதமான யோக பலன்களை அவர் இந்த மாதம் முழுவதுமே வருகை தருவார். கடந்த கால கசப்புகள் மறந்து எதிர்காலத்துல பயமற்று நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த டிசம்பர் மாதம் ரிஷப ராசிக்கு அற்புதமான காலமாக அமையும்.